இது அரசியல் கட்சிகளின் பலத்தை காட்டுகின்ற தேர்தல் அல்ல. கிழக்கில், குறிப்பாக மட்டக்களப்பில் தமிழரின் இருப்பை தீர்மானிக்கின்ற தேர்தல். தமிழன் வாழ்ந்தால் தமிழன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான், நாளை தமிழன் வாழ்வானா என்பதனை தீர்மானிக்கின்ற ஒரு தேர்தல். மட்டக்களப்பில் பல இடங்களில் தமிழர்களின் காணிகள் கபலீகரம் செய்யப்படுகின்றது, எல்லைகள் பறிக்கப்படுகின்றது, நிர்வாகங்கள் முடக்கப்படுகின்றது. தமிழன் ஆண்ட மாகாண சபையில் இன்று மாற்று சமூகம் ஆண்டு கொண்டிருக்கின்றது. இந்த நிலைமையில் எவ்வாறு தமிழன் தனது அடுத்த கால இருப்பை தீர்மானிக்கப் போகின்றான் என்பதனை தீர்மானிக்கின்ற தேர்தலாக இருக்கின்றது. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி என்ன செய்திருக்கின்றது என்கின்ற கேள்விகளுக்கு அப்பால் கடந்த 62 வருடங்களாக நாங்கள் வாக்களித்த கட்சி எங்களுக்கு என்ன செய்திருக்கின்றது? இன்று வரை நாங்கள் சம்மாந்துறையினையும் கல்முனையும் மருதமுனையும் தான் நம்பி இருக்கின்றோம். எங்களது பொருட்களை கொள்வனவு செய்வதற்கு, உடுப்புகள் கொள்வனவு செய்வதற்கு, எல்லாவற்றிற்கும் எங்களது வருமானங்களை எல்லாம் நாங்கள் சம்மாந்துறையிலும் கல்முனையிலும் நிந்த ஊரிலும் தான் செலவழித்துக் கொண்டிருக்கின்றோமே தவிர கோட்டை கல்லாத்திலோ பெரிய கல்லாத்திலோ அல்லது இந்த பட்டிருப்பிலோ இருக்கின்ற எந்த பெரிய கடைகள் நாங்கள் பொருட்களை கொள்வனவு செய்யக்கூடிய கடைகளை அமைத்திருக்கின்றோம்? எதுவும் இல்லை. நேற்றைய தினம் சுமந்திரன் அவர்கள் சொல்கின்றார். உண்மையில் சுமத்திரன் எந்த ஆயுத போராட்டத்தில் சம்பந்தப்பட்டவர்? சுமத்திரனின் எந்த குடும்பம் களமுனையாடியது? சுமத்திரனின் எந்த சகோதரர் போர்க்களத்தில் கழுத்தில் சைனட்டுடன் கையில் ஆயுதத்துடன் நின்றார்? என்றும் நிற்காமல் கொழும்பிலிருந்து விட்டு அவர் சொல்கின்றார், சமஷ்டியை பற்றி பேசக்கூடாது, வடகிழக்கு இணைப்பை பற்றி பேசக்கூடாது, தனித்தமிழீழம் கேட்கக்கூடாது, இப்பொழுது அரசாங்கம் எதை தருகின்றதோ அதை பெற்றுக் கொள்வோம் என்று இன்று சொல்கின்றார். இந்த வார்த்தையினை 1976ஆம் ஆண்டு வட்டுக்கோட்டை தீர்மானம் எடுக்கின்ற போது சொல்லியிருந்தால் இளைஞர்கள் ஆயுதம் தூக்கி இருக்க மாட்டார்கள்.